இந்த காய் நிறைய வைத்தியத்துக்கு தேவைப்பட்டாலும் ரெண்டு விஷயத்த சொல்றேன். கர்ப்பப்பை, பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த ஒரு விஷயத்திற்கு இது மருந்து, தோல் சார்ந்த நோய்க்கு இது மருந்து. இதை தாண்டி நிறைய இருக்கு. ஏன் அதை சொல்றேன்னா, நம்ம புரிஞ்சுக்கிறதுல குறைவா புரிஞ்சுக்க கூடாது. கருப்பு கவுனி கேன்சர் போக்குமாம்ல, அது என்ன மெடிக்கல் ஷாப்ல இருக்கக்கூடிய ஒரு மனிதன் சேர்ந்த செயற்கை ஒரு பொருளா அல்ல. தலையிலேருந்து கால் வரைக்கும் எல்லாத்தையும் சரி பண்ணும். கூடுதலா நம்ம அதை பூஸ்ட் பண்றோம். ஒரு பொண்ணு நம்ம வீட்டுல இருக்குன்னா இந்த பொண்ணு நல்லா படிக்கும், பாடும், ஆடும், நடக்கும், சமைக்கும், துவைக்கும், இதெல்லாம் சொல்லாம கூடுதலா ஒன்று சொல்லுவாங்க, இது நல்லா பாட்டு பாடுங்கம்பாங்க. அந்த ஹைலைட்டை மட்டும் ஒன்று சொல்லுவாங்க, அதுக்காக பாடகியாது. அதுபோல கருப்பு கவுனி என்பது நிறைய விஷயங்களை செய்யும். இந்த பரங்கிக்காய் என்பது தோல் சார்ந்த நோய்க்கு மருந்து. அடுத்தது எதுக்கு மருந்து? கர்ப்பப்பை. நீங்க உள் வாங்கலாம்னு நான் பேசிக்கிட்டே இருந்தேன்னா நான் என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்கிறது மாதிரி ஆயிடும். கர்ப்பப்பை சொன்னீங்க இல்லையா, கர்ப்பப்பை சார்ந்தது இது அருமையானது. இந்த சித்த மருத்துவம் ஆயுர்வேதம் இந்த சக்கையை பயன்படுத்துவாங்க மருத்துவத்துல. பக்கத்துல இன்னொன்னு இருக்கு பாருங்க, அது என்னது? பூசணி.